வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களே, இந்த மே மாதத்தில் முக்கியமான பரிகாரங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறங்கள். தினமும் ஓம் புதாய நமக மந்திரம் 108 முறை ஜபிக்கவும். புதன்கிழமைகளில் பச்சை காய்கறிகள் தானம் செய்யவும். சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றவும். அமாவாசை நாளில் முன்னோர்களுக்காக நீர் வழிபாடு செய்யவும். மரகதம் அணிவது நற்பலன் தரும். தியானம், யோகா, மூலிகை தேநீர் மற்றும் சீரான தூக்கம் உங்களுக்கு பலம் தரும். இந்த மாதம் அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை மற்றும் வெள்ளை. இந்த shorts வீடியோ மேஷ ராசிக்கான முழு ராசி பலன் வீடியோவின் ஒரு பகுதியாகும். மேலும் பலன்கள், சந்தர்ப்பங்கள் மற்றும் விரிவான முன்னறிவிப்புகளுக்காக கீழே உள்ள லிங்க் அல்லது டிஸ்கிரிப்ஷன் இல் உள்ள லிங்க் மூலம் முழு வீடியோவை பாருங்கள். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி.